நாட்டு மருந்து கடைகளில் விற்கப்படும் மூலிகை பொடி.
நீங்கள் முத முதல்ல இந்த சேனலை பார்க்குறீங்கன்னா Raghunathan srinivasan சேனலை Subscribe பண்ணுங்கள். அப்படியே லைக் பட்டனையும் தட்டி விடுங்க. உங்களுக்கு பிடித்தமாக இருந்தால் மற்றவர்களுக்கும் ஷேர் செய்து லைக் செய்யுங்கள்.
வெந்தய பொடி வாய்ப்புண், வயிற்றுப்புண் ஆறும். சர்க்கரை நோய்க்கு சிறந்தது. நிலவாகை பொடி மிகச் சிறந்த மலமிளக்கி, குடல் புண் நீக்கும். நாயுருவி பொடி உள் வெளி நவமூலத்திற்கும் சிறந்தது. கறிவேப்பிலை பொடி கூந்தல் கருமையாகும், கண்பார்வைக்கும் சிறந்தது. இரத்தம் முழுவதும் சுத்தமாகும். இரும்புச் சத்து உண்டு. வெள்ளருக்கு பொடி இரத்த சுத்தி, வெள்ளைப்படுதல், அடிவயிறு வலி நீங்கும். நன்னாரி பொடி உடல் குளிர்ச்சி தரும், சிறுநீர் பெருக்கி, நா வறட்சிக்கு சிறந்தது. நெருந்தல் பொடி சிறுநீரக கோளாறு, காந்தல் ஆகியவற்றை நீக்கும். பிரசவ சாமான் பொடி பிரசவத்தினால் ஏற்படும் அதிகப்படியான இழப்பை சரிசெய்யும், உடல் வலிமை பெறும். தாய்ப்பாலுக்கு சிறந்தது. கஸ்தூரி மஞ்சள் பொடி தினசரி பூசி வர முகம் பொலிவு பெறும். பூலாங்கிழங்கு பொடி குளித்து வர நாள் முழுவதும் நறுமணம் கமழும். வசம்பு பொடி பால் வாடை நீங்கும், வாந்தி குமட்டல் நீங்கும். சோற்று கற்றாழை பொடி உடல் குளிர்ச்சி, முகப்பொலிவிற்கு பயன்படும். மருதாணி பொடி கை கால்களில் பூசி வர பித்தம் கபம் குணமாகும். கருவேலம் பட்டை பொடி பல்கரை, பல்சொத்தை, பூச்சிபல், பல்வலி குணமாகும். ஒரு ஸ்பூன் போட்டு தண்ணீரில் கலக்கி காலை இரவு சாப்பாட்டுக்கு பின் சாப்பிடவும். இஞ்சி எதனுடன் எப்படி சாப்பிட்டால் என்ன பலன் கிடைக்கும்? இஞ்சி சாறை பாலில் கலந்து சாப்பிட வயிறு நோய்கள் தீரும், உடம்பு இளைக்கும். இஞ்சி துவையல் பச்சடி வைத்து சாப்பிட மலச்சிக்கல், களைப்பு, மார்பு வலி தீரும். இஞ்சியை சுட்டு உடம்பில் தோய்த்து சாப்பிட பித்த கப நோய்கள் தீரும். இஞ்சி சாறில் வெல்லம் கலந்து சாப்பிட வாத கோளாறு நீங்கி பலம் ஏற்படும். இஞ்சியை புதினாவோடு சேர்த்து துவையலாக்கி சாப்பிட பித்தம், அஜீரணம், வாய் நாற்றம் தீரும், சுறு சுறுப்பு ஏற்படும். இஞ்சியை துவையலாக்கி சாப்பிட வயிற்று உப்புசம் இரைச்சல் தீரும். காலையில் இஞ்சி சாறில் உப்பு கலந்து 3 நாட்கள் சாப்பிட பித்த தலைச்சுற்று, மலச்சிக்கல் தீரும், உடம்பு இளமை பெறும்.
நன்றி, வணக்கம்.